இன்னைக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம்
தேவூர்.
தேவூர் கிராமத்தில் திரு பழனிவேல் அவங்களுடைய இடத்துல இந்த பண்ணை பார்வையிடல் கலந்தாய்வு வச்சுருக்கோம். இந்த இடமும் இந்த இடமும் ஒரு எவ்வளோ ஒரு ஒன்றரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலம் வந்து பாக்கு விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர்.
இந்த வடிவமைப்பில் பக்கத்தில் நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. அவங்கள நம்ம அறிமுகப்படுத்துறதை பெருமை கொள்கிறோம். நம்முடைய நீண்ட நாளைய குழு நண்பர் திரு குமரவேல் வந்திருக்கிறாங்க.
சக்திவேல். சக்தி சக்தி.
சாரி சக்திவேல் வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக ஐயா சொல்லுங்கய்யா, உங்கள் தங்கவேல் பேருங்கய்யா, இது ஊருங்கய்யா?
தங்கவேல். தேவூர் பேரூராட்சி.
தே- தேவூர்
தேவூரில் இயற்கை விவசாயம் எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க?
பதிமூணு வருஷம் பண்ணுறோங்க. இப்போ பதினாலாவது வருஷங்க.
பதிமூணு வருஷமாக பதி பதிமூணு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. அவங்க வந்திருக்காங்க. இது பழனிவேலு நமக்கு தெரியும். பழனிவேலோட செல்வி மகள் வந்து ஹரிணி பழனிவேலு. அப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
Karthikeyan sir.
Karthikeyan Kullam
Karthikeyan
Karthikeyan Kullampatti sir.
குல்லம்
குள்ளம்பட்டி.
குள்ளம்பட்டி.
குள்ளம்பட்டி
அவர் இயற்கை விவசாயம் பண்ணுறார்.
இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க அவங்க. நீங்கள் சொல்லுங்கண்ணு.
ராமகிருஷ்ணன், திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க.
திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
மாதேஸ்வரன் தேவூர், பழனிவேலோட அண்ணன்.
நீங்கள்
ஆ வணக்கம். ஆ ரவிச்சந்திரன், ரெட்டிப்பாளையம்.
உங்களை பற்றி.
பாலு.
பாலகிருஷ்ணன், தேவூர்.
இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க.
இயற்கை விவசாயம்.
எல்லாருமே இயற்கை விவசாயி தான். இங்கே இயற்கை விவசாயங்கிற பேரில் நிறைய உழவர் பெருமக்கள் வந்து நவீன தொழில்நுட்பத்தையும் நவீன நவீன தொழில்நுட்பங்கிறத விட நவீன எப்படி சொல்கிறது, இந்த உரம்னு சொல்கிறோம்ல, அது பூச்சி மருந்து, இதெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம். இதில் வெகு விரைவில் எல்லாருமே இந்த இயற்கை வேளாண்மை என்பதிலிருந்து முழுமையான இயற்கை வேளாண்மை, அதுதான் நம்ம தமிழர் வேளாண்மைன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே உருவாக்கிடுறது. இப்போ ஒரு பயிர் வாழ வேண்டிய சூழல், அதுக்கு வேண்டிய வளம் எல்லாத்தையுமே அது மாதிரி தான் பாக்கு, தென்னை, மா, கொய்யா எல்லாத்துக்குமே எப்படி உருவாக்கணும்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு முன்மாதிரி அமைப்பை இங்கே வெகு விரைவில் உருவாக்குவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.